ஆந்திரா மற்றும் தெலங்கானா மாநிலங்களில் பெய்து வரும் கனமழை காரணமாக மூன்றாவது நாளாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. சென்னையிலிருந்து டெல்லி செல்லும் ரயில்கள் உட்பட பதினெட்டு ரயில்கள் இன்று ரத்து செய்யப்பட்டுள்ளன. ஆந்திர பிரதேசம், தெலங்கானா மாநிலங்களில் பெய்து வரும் கனமழை வெள்ளம் காரணமாக அங்குள்ள ஆறுகளில் அபாய அளவை தாண்டி தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. ஆயிரக்கணக்கான மக்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மழை பாதிப்பில் நேற்று ஒரே நாளில் இருபத்தி ஏழு பேர் உயிரிழந்து விட்டதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. வெள்ளத்தில் சிக்கி தவிக்கும் மக்களுக்கு ஹெலிகாப்டர் மூலம் உணவு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் விநியோகம் செய்யப்படுகிறது. விஜயவாடா நகரில் பல இடங்களில் இடுப்பளவு தண்ணீர் தேங்கியிருக்கிறது. வெள்ளத்தில் சிக்கிய மக்களுக்கு படகு மூலம் சென்று பேரிடர் மீட்புக் குழுவினர் உணவு விநியோகம் செய்து வருகின்றனர். மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் இருபத்தி ஆறு என்டிஆர்எஃப் குழுவினர் ஈடுபட்டுள்ளனர். விஜயவாடாவில் வெள்ளம் பாதித்த பகுதிகளில் படகு மூலம் சென்று மக்களை மீட்டனர். சில இடங்களில் நோயாளிகளையும் பிரசவித்த தாய்மார்களையும் பேரிடர் மீட்புக் குழுவினர் தங்களது தோளில் தூக்கி வந்து நிவாரண முகாம்களில் தங்க வைத்தனர். இதனிடையே மழை பாதிக்கப்பட்ட இடங்களில் சீரமைப்பு பணிகளை ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு ஆய்வு செய்து வருகிறார். கனமழை காரணமாக சில இடங்களில் ரயில் தண்டவாளம் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டிருக்கிறது. ஆந்திர மாநிலம் என் டி ஆர் மாவட்டத்தில் உள்ள ராயன்னப்பாடு ரயில் நிலையத்தில் தண்டவாளம் அடித்து செல்லப்பட்டது. இதனால் சென்னையிலிருந்து டெல்லி புறப்பட்டு சென்ற தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் ரயில் இந்த ரயில் நிலையத்தில் நிறுத்தப்பட்டது. பயணிகள் தவித்த நிலையில் டிராக்டர் மற்றும் ஜேசிபி இயந்திரங்கள் மூலம் அவர்கள் மீட்கப்பட்டு பின்னர் பேருந்து மூலம் விஜயவாடா அனுப்பி வைக்கப்பட்டனர். ஆந்திரா மற்றும் தெலங்கானாவின் பிற பகுதிகளிலும் ரயில் தண்டவாளம் சேதமடைந்திருக்கிறது. இதனால் சென்னை சென்ட்ரலிலிருந்து அகமதாபாத் செல்லும் நவஜீவன் எக்ஸ்பிரஸ், ஷாலிமார் புரி செல்லும் எக்ஸ்பிரஸ், சாப்ரா கங்கா எக்ஸ்பிரஸ் உட்பட எட்டு விரைவு ரயில்களும் தாம்பரத்திலிருந்து ஹைதராபாத் செல்லும் சார்மினார் எக்ஸ்பிரஸ் ரயில் உட்பட நூற்று நாற்பது ரயில்கள் இன்று ரத்து செய்யப்பட்டுள்ளன.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.